ருத்ராட்சம் ருத்ராட்சம் ஈர்க்கும் தன்மை கொண்டது. ருத்ராட்சம் செய்யக்கூடிய நன்மையும் தீமையும் யார் அணியலாம், யார் அணியக்கூடாது?
SGUHAN Media.
ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. ஓம் ஹ்ரீம் ஆதித்யனே நமோ நமஹ. நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. ருத்ராட்சம் யார் அணியலாம், யார் அணியக்கூடாது அப்படின்னு. முதல் பாயிண்ட், ருத்ராட்சம் வந்து ஆணும் அணியலாம், பெண்ணும் அணியலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் அணிவதற்கான பொது விதிகள் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து விதிவிலக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொது விதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது அப்படின்னா, இந்த ருத்ராட்சம் அணிபவர்கள் பார்த்தீங்கன்னா மது அருந்துதல் கூடாது, தீய பழக்க வழக்கங்கள் கூடாது, அசைவம் உண்ணுதல் கூடாது. அடுத்து விதி விலக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ருத்ராட்சத்தோட தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறதோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈர்ப்பு சக்தி கொண்ட சிவனுடைய அம்சமுடைய ஒரு பொருள் இந்த ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சம் எப்படி தோன்றுச்சு அப்படின்னா, சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும் பொழுது அந்த தியானத்தின் பொருட்டு அவர் மகிழ்ச்சி அடைந்து அதன் மூலம் அவரது கண்களிலிருந்து வெளிப்பட்ட கண்ணீரிலிருந்து இந்த ருத்ராட்சம் உருவானதாக மகரிஷிகள் சித்தர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆக நம்ம வந்து இந்த ருத்ராட்சத்தை போட்டுக்கலாமா போட்டுக்க கூடாதா அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். அதான் நான் சொல்லிட்டேன் இல்லையா, அதாவது ஈர்க்கும் சக்தி உடையது. இப்ப நம்ம ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு உதாரணம் பார்க்குறோம். நம்ம ருத்ராட்சம் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம், போய் மது அருந்துறோம்னு வச்சுக்கோங்க. அங்க நம்ம நல்லதும் பேசுவோம், கெட்டதும் பேசுவோம். அது அழி அழிவை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷனாக இருக்கலாம், இல்லை காமத்தை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷனாக இருக்கலாம். ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து நெகட்டிவாக தான் இருக்கும், டென் பர்சன்ட் தான் பாசிட்டிவாக இருக்கும். அப்போது நம்ம எண்ணங்கள் எது, அப்போ அந்த மது போனால் நம்ம அந்த எண்ணங்கள் எப்படி உந்தப்படுதோ அதோட வலிமை பெறுது. அந்த வலிமையை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ருத்ராட்சம் நம்ம கழுத்தில் போட்டிருக்கோம்னா அப்படியே வாங்கி வச்சுக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், மேனுஃபேக்சரிங், அதாவது அது அந்த எண்ணங்களை அப்படியே செயல்படுத்தும், வடிவமாக்கும். அப்போ அந்த நம்ம எண்ணங்களை செய்யும்போது நமக்கு என்ன ஏற்படும் அப்படின்னு நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது ஒரு நமக்கு மனிதர்களுக்கு சித்தர்களால் இறைவனால் அளிக்கப்பட்ட ஒரு வரம், ஒரு வரமான பொருள் அப்படின்னு சொல்லலாம். மனது ஒருநிலைப்படுவதற்காகவும், நல்ல எண்ணங்கள் தோன்றுவதற்காகவும், நோய் நொடிகள் அண்டாமல் இருப்பதற்காகவும் இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த ருத்ராட்சம் நம்ம வந்து போட்டோம்னா அதோட தன்மை என்னன்னு. இப்போ ஒரு தண்ணிக்குள்ள நீங்க அதை போட்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த ரொம்ப நாள் கடந்துச்சுன்னா அந்த தண்ணிக்கு என்ன தன்மையோ அதே தன்மையை அது பெற்றிருக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு அசைவம் சாப்பிட்றோம், இல்லை வேற ஒரு இறைவனுடைய பொருள் இல்லையா, அதனால சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் அதிகமாக சிவனடியார்கள், ஆன்மீகவாதிகள், மகான்கள், சித்தர்கள் இவங்க மட்டும் அணிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் நம்ம எல்லாருமே அணிய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அந்த நம்ம இதை அணியறதுனால என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப எப்பயும் கோவமாகவே இருக்கோம், நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருக்கோம்னா அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி இந்த இடத்துல வச்சுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே நிலை தான் நமக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இது நம்ம உள்ளே வாங்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், அப்போ அந்த நெகட்டிவ் எனர்ஜியை அது வாங்கிக்கிட்டே இருக்கப்போ என்ன ஆகும், உடனே அதே செயல் தான் நமக்கு நடந்துக்கிட்டு இருக்கும், அதே டிப்ரெஷன் தான் நடந்துக்கிட்டு இருக்கும். அதே ருத்ராட்சத்தை நம்ம கழுத்துல போட்டுட்டு ஒரு சிவபுராணம் படிக்கும் போதோ, வேத மந்திரங்கள் சொல்லும் போதோ, புராணங்கள் வாசிக்கும் போதோ அந்த இறை சக்தி, நல்ல எண்ணங்கள் அதை உள்ள அப்படியே வாங்கி வச்சுக்குவோம். அப்போ நம்ம அந்த செயலை பண்ணுவோம். கோவிலுக்கு போனா ருத்ராட்சம் போட்டுட்டு போறோம் அப்படின்னா அப்போ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை அது வாங்கி வச்சுக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில நல்ல எண்ணங்கள், நல்ல முன்னேற்றம், ஆன்மீகம், பக்தி, செயல் எப்படி வாழணும் அப்படிங்கிற வரையறைக்குள்ள நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியை நோக்கி போகும்போது அது பாசிட்டிவ் எனர்ஜியை நம்மளுக்கு அது கொடுக்கும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருத்ராட்சங்கள், ருத்ராட்ச முகங்கள், முகின்னு சொல்லுவாங்க. பல முகங்கள், பல முகி இருக்கு. அதுல இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சில முகிகளை பத்தி நான் சொல்றேன் கேளுங்களேன். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒரு முகி. இருபத்தோரு முகி எங்க கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேபாளத்திலையும் இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய ஜாவா தீவுகளில் இந்த மரங்கள் கிடைக்குது. ஒன்று வந்து ஒன்று வந்து சின்னதாக இருக்கும், ஒன்று பெருசாக இருக்கும். சின்னதாக இருக்கக்கூடியதை தங்கம், பிளாட்டினம், அது இதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதில் வந்து அவங்க டிசைன் பண்ணி அதை போட்டுப்பாங்க. பெருசு அதுக்கு தகுந்த மாதிரி சில பேர் தோணுச்சுன்னா போட்டுக்குவாங்க, இல்லைன்னா வேற அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அதை பண்ணிக்குவாங்க. இந்த அதாவது இந்த இருபத்தோரு முகி ருத்ராட்சத்திற்கான தன்மை என்ன அப்படின்னா, நம்ம செல்வத்திற்கு அதிபதி குபேர கடவுள் ரொம்ப திரும்ப செல்வம்லாம் இழக்கக்கூடிய தருணத்துல சிவனை நோக்கி தவம் இருந்து அந்த ருத்ராட்சத்தை அவர் திரும்ப அணிந்து கொண்டதால் அவருக்கு திரும்ப அந்த செல்வங்கள் கிடைக்கப்பட்டது. அப்போ இதை யார் அணு அதிகமாக அனுபவிச்சுக்கிட்டாங்கன்னா, அந்த கால காலங்காலமாக பார்த்தா பெரிய பெரிய செல்வந்தர்கள், பணக்காரர்கள், மன்னர்கள் அவங்க அணிஞ்சு அனுபவி அணிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஏன்னா இது முதல்ல வந்து மென்டல் டிப்ரெஷனை போக்கக்கூடியது, மனச்சோர்வை போக்கக்கூடியது. ஒரு ஏழையா இருந்தாலும் அவன் நேர்மறையா வாழ வாழறான் அப்படின்னா அவனை செல்வங்களை கொடுத்து அவனை குபேரனாக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது இது. அதனால தான் அவங்க பார்த்தீங்கன்னா சிவனடியார்கள் இல்லை ஒரு சித்தர் புருஷர்கள்ட்ட போய் அந்த ருத்ராட்சத்தை வாங்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓம் ஹ்ரீம் சிவயவசி ஓம் ஹ்ரீம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதியே தனதான்ய சமிருத்திமே தேகி தாபயதே சுவாஹா. சிவனோட மந்திரத்தை முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் குபேரனோட மந்திரத்தையும் சொல்லி அதை உருவேற்றி அவருடைய சிஷ்யர்களுக்கு பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி தீட்சை கொடுத்து கொடுக்கும்போது அதை அவங்க அணியும் போது தரித்திர நிலை அவர்களை விட்டு விலகும், செல்வந்தர்களாவாங்க. அந்த மாதிரி அனுபவிச்சு அணிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இருபத்தோரு முகம் அப்படிங்கிறதுல ஒரு நூறு ருத்ராட்சம் இருக்குன்னா அதில் அஞ்சு தான் ஒரிஜினலாக இருக்கும். பாக்கி எல்லாமே ஏமாற்றி நிறைய விற்கிறாங்க. அதை ஒரு சில பேர் வாங்கி தங்கத்திலேயோ வெள்ளிலேயோ கட்டி போடும்போது ஒரு மாதம் ஒன்றரை மாசத்துல அது உடஞ்சி போயிடுது. அப்போது ஒரிஜினல் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. அதனால் இதை அவங்க அனுபவிச்சு அணிவிச்சாங்க. இதே இதுதான் பொருந்தும். கெட்ட எண்ணங்கள் கூடாது, மது அருந்துதல் கூடாது, இதெல்லாம் கடைபிடிக்கிறவங்க அதை அணிவிச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முகம். ஒரு முகமும் இதே மாதிரி அந்த பகுதிகளில் கிடைக்குது. இதை யார் அணியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்னியாசிகள், துறவரம் மேற்கொண்டு மேற்கொள்பவர்கள். ஏன்னா இந்த ருத்ராட்சத்தோட தன்மை என்னன்னா மாயை, அதாவது ஆசைகள், பற்று, மாயை, இதுல இருந்து வெளியில கொண்டு வந்து எது அனைத்தும் மாயை, எல்லாம் சிவமயம் அப்படின்னு சொல்லி உணர்த்தக்கூடியது இந்த ஒருமுக ருத்ராட்சம். இந்த ஒருமுக ருத்ராட்சத்தை நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களோ இல்லை ஃபேமிலியோட சேர்ந்து வாழ்றவங்க, பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க, இல்லை லௌகிக வாழ்க்கையில் மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல இருக்கிறவங்க இதை போட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, குடும்பத்திலேருந்து பிள்ளைங்கிட்ட இருந்து தனியாக பிரித்து கொண்டு வந்து துறவர நிலைக்கு கொண்டு போய் ஒரு காட்டில் உட்கார வச்சிரும். இல்லை சிட்டிலே வாழ்ந்தாலும் தனிமையாக எல்லாத்தையும் விட்டுட்டு போய் தனியாக உட்கார வச்சிடும். அதனால குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க இந்த ஒருமுக ருத்ராட்சத்தை அணியக்கூடாது. அப்போது குடும்ப வாழ்க்கையில் இருக்கோம் நாங்கள், நார்மல் ஹியூமன் பீயிங், நாங்கள் எந்த ருத்ராட்சம் அணியலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு முகம், பஞ்ச விதிகளுக்கு உட்பட்டு சாமானிய மனிதர்களுக்கும் அனுபவிக்கக்கூடிய அணிவிக்கக்கூடிய ஒரு ருத்ராட்சம் என்னன்னா அஞ்சு முகத்தை எல்லாருமே நீங்கள் வந்து அனுபவி அணிவிச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அணு வந்து போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தான் இப்போ ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இந்த ருத்ராட்சம் வந்து ஈர்க்கும் தன்மை கொண்டது. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் மாசத்துல மூணு நாள் சுவாமி கிட்ட போக முடியாத நாட்கள் வருதுன்னா அதுக்கு முன்னாடியே ருத்ராட்சத்தை கழட்டி நீங்கள் சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சிடணும். அதுக்கப்புறம் தலை முழுகுனதுக்கு அப்புறம் திரும்ப வந்து போட்டுக்கணும். ஏன் அதுவும் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, இது அடியேன்னு சொல்லலை, சித்தர்கள் சொன்னது. ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாதிரி நேரங்களில் உடல் உஷ்ணம் அதிகமாகும். அப்போது இந்த ருத்ராட்சம் உடல்ல இருக்கக்கூடிய அத்தனைத்தையும் கிரகிக்கக்கூடிய தன்மை உடையது இல்லையா? திரும்ப அந்த உஷ்ணம் ஆல்ரெடி ஒரு நூறு டிகிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது திரும்ப அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அதே வெப்பம் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கும். அடுத்த விஷயம், இந்த மாதிரி நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மனக்குழப்பம் ஏற்படும், டிப்ரெஷன் ஏற்படும். அந்த மாதிரி நேரங்களில் ஒரு தீய சக்திகள் அண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய முன்னோர்கள்லாம் குறிப்பிட்டிருக்க விஷயம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம அதை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இது எல்லாத்தையுமே அது வந்து பேக்கப் பண்ணி வச்சுக்கும். அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிறோமோ இல்லை நார்மலாக இருக்கும்போது அதோடைய திரும்ப அது வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். அப்போ அகைன் நமக்கு டிப்ரெஷன் இந்த விஷயங்கள் ஏற்படும். அதே மாதிரி நம்ம சாமானிய மனிதர்கள் நம்ம ருத்ராட்சம் போட்டிருக்கோம்னா யாராவது தவறி விட்டார்கள் ஒரு அசுப நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது இந்த ருத்ராட்சத்தை கழட்டி வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே போயிட்டு வந்து குளிச்சுட்டு காலையில் திரும்ப சுவாமி முன்னாடி வச்சு அந்த ருத்ராட்சத்தை எடுத்து நம்ம திரும்ப கழுத்தில் மாட்டிக்கலாம். ஆக எல்லாருமே இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறத போட்டுக்கலாம். பொதுவான விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொல்லிட்டேன், இது எல்லாத்தையுமே தவிர்க்கணும் அப்படின்னு. அப்போது அஞ்சு முக ருத்ராட்சம் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். ஒரு நபர் நண்பர் கேள்வி கேட்டிருந்தாரு, அடுத்தவங்களோட ருத்ராட்சத்தை வாங்கி நான் தந்தாங்கன்னா போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டா கேட்டிருந்தாரு. அப்போது அவங்க போட்டிருந்ததை போட்டுக்கலாமா? தாராளமாக போட்டுக்கலாம். ஆனால் அதை வாங்கி ஒரு பஞ்சகவ்யம், அதனால சுத்தமான நீர், கங்கா நீர் இல்லை சமுத்திர நீர், காவேரி நீர், உங்கள் வீட்டில் புனித தீர்த்தம் இருக்கா, அதில் ஒரு நாள் அதை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து உங்கள் பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணி நீங்கள் போட்டுங்க. ஏன் சொல்கிறேன்னா, அவங்களுடைய அடுத்தவங்க அணிந்த அந்த ருத்ராட்சத்தை நீங்கள் வாங்கி போடும்போது அதில் பார்த்தீங்கன்னா நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அது நமக்கு வேண்டாமே, நல்லது மட்டும் நம்ம உருவாக்கிக்கலாம் இல்லையா? அதனால அந்த ருத்ராட்சத்தை நம்ம போட்டுக்கலாம். யார் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மகான்கள், சித்த புருஷர்கள் அவங்க போட்டிருந்த ருத்ராட்சத்தை கொடுத்தாங்கன்னா கொடுத்தாங்கன்னா தாராளமாக அதை எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இதுதான் ருத்ராட்சத்தோட தன்மைகள், எல்லாருமே போட்டுக்கலாம். அடியேன் சொன்ன பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். சிவோகம்.